எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் பருப்பு வாங்க வந்திருக்கோம். இப்போ வந்து சத்தியமங்கலம் ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கோங்க. பாருங்கள், விலை ஓடிட்டுருக்கு. சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். தேங்காய் பருப்பு. தேங்காய் பருப்பு வந்து அதிக விலை பாருங்கள், ரூ. 185 18 பைசாங்க. குறைந்த விலை ரூ. 141 11 பைசாங்க. சராசரி விலை வந்து ரூ. 163 14 பைசாங்க. இது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1000த்தில் போட்டிருக்காங்க. 16,300 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. எதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குவிண்டால் ரேட்டுங்க. நான் வந்து உங்களுக்கு 100 கிலோவுக்கு சொல்லியிருக்கேங்க. வாங்க போய் உள்ளே போய் தேங்காய் பருப்புலாம் எப்படி வச்சுருக்காங்க ஏலத்துக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்படியே வச்சுருக்காங்க லாட்டு. லாட் நம்பர் 1. நம்ம தேங்காய் பருப்பு எப்படிக்குன்னு பார்த்துட்டு நம்ம விலையை வந்து எழுத வேண்டியதாங்க. இதெல்லாம் விவசாயி கொண்டு வந்தது. லாட் நம்பர் 2 பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி சரியில்லாத லாட் நம்பர் 3. இது லாட் நம்பர் 4. இந்த மாதிரி தான் நம்ம தேங்காயை பார்த்து நமக்கு குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்து நம்ம வந்து விலை எழுதணுங்க. இப்படி தான் லாட் போட்டிருக்காங்க. பாருங்கள், லாட் நம்பர் 9. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி சல்ஃபர் இல்லாமல் விவசாயி கொண்டு வந்ததுங்க. நம்ம வந்து இது வந்து ஏலச்சீட்டு கொடுப்பாங்க. அந்த ஏலச்சீட்டில் வந்து எழுதி கொடுத்தோம்னா நம்ம ஹையஸ்ட் பிட்டராக இருந்துச்சுன்னா, நம்ம தான் அதிக விலை கூறி எழுதியிருக்கோன்னு சொன்னால், விவசாயி வந்து அதுக்கு அந்த விலையை வந்து ஒத்துட்டாருன்னா நமக்கு வந்து இதை அலாட் பண்ணுவாங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் குவாலிட்டி பருப்புங்க. பாருங்கள், எனக்கு வந்து இங்கே வாசம் தாங்க முடியல. வாசம் இல்லை, நாற்றம் தாங்க முடியலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது எல்லாமே செகண்ட்ஸுங்க. இதெல்லாம் வந்து செகண்ட் குவாலிட்டின்னு கூட சொல்ல முடியாதுங்க. எல்லாம் ஃபங்கஸ் வந்து பூசணம் முடித்த பருப்புங்க. நீங்கள் நாம் தேங்காயை வாங்கி நாங்கள் உடச்சி போட்டு ட்ரை பண்ணுற எப்படி இருக்குன்னு வீடியோ, பழைய வீடியோ போய் பாருங்கள். இதுதான் வந்து ரொம்ப மோசமான பருப்புங்க. என்ன யூஸுக்கு போகுதுன்னே தெரில. நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஸ்டோரேஜ் குடோனுங்க. அந்த பக்கம்லாம் மிளகா காய போட்டிருக்காங்க. எல்லாம் விவசாயிக்கு வந்து இங்கே கொண்டு வந்து மிளகாயெல்லாம் காய வச்சுக்கலாங்க. கவர்மெண்ட் வந்து நமக்கு நிறைய வசதிகள்லாம் பண்ணித்தருது. நம்ம தான் அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுங்க. ஸ்டோரேஜுக்கு குறைஞ்ச வாடகையில இங்கே எல்லாம் கிடைக்கிது. அதே மாதிரி குறிப்பிட்ட மாதிரி பாருங்கள், மக்காச்சோளம்லாம் காய போட்டுக்கலாம். களை வசதியெல்லாம் நிறைய இருக்குங்க. என்ன ஒன்றே ஒன்று ட்ரையர் இல்லை. பாருங்கள், இப்போ காஞ்சிட்டு இருக்கிறது வந்து மக்காச்சோளம்.
இங்கே காமிச்சிருக்கிறது மக்காச்சோளங்க. ஸோ இது வந்து சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இங்கே வந்து இப்போ நம்ம தேங்காய் எடுக்க வந்தோம். தேங்காய் விலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம் இன்றைக்கி எந்த ரேட்டுக்கு தேங்காய் போகுது, கொப்பரை என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்துடலாங்க. நம்ம எழுதியிருக்கோம், ஒரு 10 லாட்டு எழுதியிருக்கோம். பார்க்கலாங்க எப்படி நம்ம கிடைக்குதா இல்லையான்னு. அதை வச்சு தான் இன்னும் புது விலையை வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியுங்க. நீங்கள் பார்க்குறதா ஏல சீட்டு. நம்ம எல்லாம் ரேட் எழுதியிருக்கோம். அங்கே இருக்கிற லாட்டுக்கெல்லாம் ரேட் எழுதியிருக்கோம். பார்க்கலாங்க எப்படி விழுகுதா, என்ன ரேட்டு போகுது, என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். நன்றிங்க. என்ன தேங்காய் என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி இனி இந்த ஏலத்தை பார்த்தா தெரியுங்க நம்ம கிடைக்குதா இல்லையாங்கிறது. எல்லாருக்கும் நன்றிங்க.